மாதா டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், இறையாட்சி இத்தகையோருக்கு உரியதே என நமக்கு அறிவுறுத்துகிறார். நாம் இன்றைய சூழலில் குழந்தைகளை தங்களுடைய பிறந்த நாட்களை அவர்கள் கொண்டாடுகிற பொழுது பெரியவர்களிடமும் குருக்களிடமும் ஆசீர்வாதம் வாங்க அழைத்து செல்வது இன்றைக்கும் வழக்கமாக இருக்கிறது. அதை போலத்தான் யூத சமூகத்திலும் தங்களுக்கு தெரிந்த போதகரிடமும் அறிமுகமானவருடையும் குழந்தைகளை ஆசீர்வாதத்திற்காக அழைத்து செல்வது வழக்கமாக இருந்தது. அதை போலத்தான் இன்றைய நற்செய்தியிலே எல்லா பெண்மணிகளும் குழந்தைகளை தங்களுடைய பெரியவராகவும் போதகராகவும் போற்றப்படுகிற இயேசுவிடம் ஆசியை பெற அழைத்து செல்கிறார்கள். ஆனால் சீடர்கள் அவர்களை தடுக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்னவென நாம் பார்க்கிற பொழுது, இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு தன்னுடைய இறப்பை 2 முறை அறிவித்திருக்கிறார். அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத சீடர்கள் இயேசுனுடைய அந்த கலக்கமான முகரேகையை பார்த்து யாரும் அவரை துன்பப்படுத்தவோ தொந்தரவு செய்யவோ இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, இயேசு அதிகமாக ஓய்வெடுக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திற்காக இந்த சிறு பிள்ளைகளை தடுக்கிறார்கள். ஆனால் இயேசு அவற்றையும் தாண்டி சிறு பிள்ளைகளுக்கு ஆசி வழங்க தன்னுடைய நேரத்தை செலவிட சிறு பிள்ளைகளை தன்னிடம் அழைப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு எதை நமக்கு சுட்டி காட்டுகிறார் எனில், தான் சோர்வுற்றிருந்தாலும் தன்னுடைய பணியில் தன்னுடைய ஆன்மீக வாழ்வில் அவர் ஒரு நாளும் தோய்வின்றி செயலாற்றி கொண்டிருந்தார் என்பதை அவர் காட்டுகிறார். தன்னுடைய முக்கியமான நோக்கம் எதுவென அவர் உணர்ந்திருப்பதை இங்கே நமக்கு மெய்ப்படுத்தி காண்பிக்கிறார். நாம் யூத சமூகத்தில் பார்க்கிற பொழுது குழந்தைகள் வளர்கிற வரை அவர்களை ஒரு பொருளாக கருதினார்கள். அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகளை ஒரு பொருட்டாக கூட கருதாத ஒரு சூழ்நிலையில் எவரையெல்லாம் அவர்கள் ஒதுக்கினார்களோ, ஒரு பொருட்டாக மதிக்கவில்லையோ, அவர்களை இயேசு முக்கியத்துவம் கொடுத்து அழைப்பதை இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். இன்றைய கால சூழலில் கூட நாம் நம்முடைய குடும்ப வாழ்வில் நிறைய கேள்விகளை நம்மிடையே எழுப்பி பார்க்கிறோம் எனில், எத்தகைய கணவன் மனைவியர் அல்லது எத்தனை குடும்பங்களில் எல்லோரும் நல்ல புரிதலோடு ஆசையோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்கிற கேள்வி எழுப்புகிற பொழுது, நிச்சயம் அவரவர் மனதிற்கு தான் தெரியும். ஆனால் நிறைய பேர் தங்களுடைய புரிதல்கள் இல்லாவிடினும் தங்களுடைய ஒத்துப்போகா சூழ்நிலையிலும் எல்லா கணவன் மனைவியரையும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக இன்றைய நாளிலே நிறைய குடும்பங்களில் இணைந்து வாழ்கிறார்கள், புரிதலோடு இருக்கிறார்கள். ஆக இந்த குழந்தைகள் தன்னகத்தை உறவுகளை வளர்ப்பதிலும் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற உறவை வலுப்படுத்துபவர்களாகவும் அதையும் தாண்டி தன்னகத்தை உறவுகளை இணைக்கிற ஒரு பாங்கை இக்குழந்தைகள் கொண்டிருப்பதை இயேசு நமக்கு வெளிப்படையாக என்ற நற்செய்தியின் வாயிலாக நமக்கு கற்பிக்கிறார். நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற சிறு சிறு குறைபாடுகள், சிறு சிறு சண்டைகள், சிறு சிறு புரிதலில்லா தன்மைகள் எல்லாம் கூட ஒரு குழந்தை பிறந்தால் எல்லாம் சரியாகிற நிலைக்கு நாம் அந்த குழந்தையை நோக்கி ஓடி நாம் தேடிச் செல்கிறோம். ஆக இயேசு நமக்கு சொல்வது, சிறு பிள்ளைகளைப் போல நாம் மாறாவிடில் இறையாட்சி நமக்கு இல்லை. ஆக அந்த சிறு பிள்ளைகளிடம் இருக்கிற இந்த மனநிலை நமதாக்கி கொள்ள அவர் அழைக்கிறார். அதே வேளையில் நாம் அதை நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து செயலாற்றவும் இத்தகைய தன்மையோடு இருக்கவும் இயேசு இன்றைக்கு அழைப்பிடுப்பதை நாம் பார்க்கிறோம். திருப்பாடல் 127:3 நாம் வாசிக்கிறோம். பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கள் பேறு அவர் அளிக்கும் பரிசில் என நாம் பார்க்கிறோம். எனவே அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனதிடன் குழந்தைகளிடம் இருக்கிறது. அந்த மனநிலை நமதாகவும் நாமும் குழந்தைகளைப் போல மாறி இறையரசிற்கு உட்படவும் இயேசு நாளிலே அழைப்பு விடுக்கிறார். இந்த குழந்தை மனநிலையோடு நாமும் இந்த இறையாட்சிக்கு உட்படுகிற வகையில் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய வாழ்வையும் அமைத்து கொள்ள நாம் அருள் வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.